ஹாய் மக்களே வணக்கம். நம்ம சேனல் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பிக் பாஸ் சீசன் 9ல் கனித்திரு பற்றி எல்லாருக்குமே தெரியும். அவங்க பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து அன்பு செலுத்துன்ற பேரில் ஒரு 5-6 பேர் அவங்க கேங்கில் சேர்த்தின்னு ஃபுல்லாகவே வந்து புரளி பேசி தாங்க இருந்தாங்க. அவங்க பெருசாக கேமில் எதுலையுமே வந்து பெருசாக விருப்பமும் படல. அந்த 5-6 பேர் வந்து எந்த ஒரு பெருசாக யார் மேலேயும் வந்து அவங்க அன்பெல்லாம் செலுத்தலை. அவங்களுக்குள்ளே தான் அன்பு செலுத்தினாங்க தவிர மற்றவங்க மேலே வன்மத்தை தான் அவங்க வந்து விதைச்சின்னு இருந்தாங்க. ஸோ அதில் வந்து முக்கியமான தலைவின்னு சொல்லலாம் அந்த கூட்டத்துக்கு யாரை கனித்திரு. அவங்க இந்த அன்பு செலுத்துன்ற பேரில் அந்த 6 பேருக்குள்ளே பண்ணுவாங்க. இதை விட்டால் சமையல் செய்வாங்க. இதை தவிர பெருசாக வேறு கேமில் எதுலேயும் பண்ண மாதிரி தெரியல எனக்கு. அது மட்டும் இல்லாமல் இவங்க உள்ளே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இவங்க சொல்கிறாங்க இன்டர்வியூவில், எனக்கு ஒருத்தரை பிடிச்சிச்சின்னா கடைசி வரைக்கும் அவங்களை விட்டு தர மாட்டேன் எந்த சூழ்நிலை வந்தான்றாங்க. நீங்கள் எதுக்காங்க உள்ளே போனீங்க? நீங்கள் போனது கேம் விளையாடுறதுக்கு. ஸோ கேமை கேமாக விளையாட்டு நீங்கள் வெளில வந்து என்ன வேணால் பண்ணிக்கங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் பாசமாக இருங்க, நீங்கள் லைஃப் லாங் ஃப்ரெண்டாக இருங்க, சொந்தமாக எது வேணால் இருந்துக்கலாம். பட் உள்ளே போனது கேம் விளையாடுறதுக்கு. நீங்கள் ஒரு 5-6 பேர் சேர்ந்துன்னு ஒருத்தரை வந்து நீங்கள் வந்து புள்ளி பண்ணிக்கின்னு கார்னர் பண்ணிக்கின்னு இப்போ வந்து ஏதாவது பெஸ்ட் பர்ஃபார்மர்னா இந்த 5-6 பேருக்குள்ளே தான் கொடுப்பாங்க. இப்போ ஒஸ்ட் பர்ஃபார்மர்னா இந்த 5-6 பேர் சேர்ந்து ஒருத்தர் 2 பேர் வந்து ஒரு முத்திரை கொடுத்துருவாங்க ஸ்டாம்பிங் மாதிரி. ஸோ இதுவாங்க அந்த கேமு. இதுக்காக நீங்கள் போனீங்க. உங்களை வந்து சேனல் உள்ளே அனுப்பி வச்சாங்க. ஸோ நீங்கள் வந்து நாமினேஷனே பெருசாக ஆகலை. உள்ளே இருந்தவங்க யாருமே உங்களை நாமினேட் பண்ணலை. ஏன்னா அந்த கேங் வந்து உங்களை வந்து சேவ் பண்ணிடுச்சு. நீங்கள் அப்படியே நாமினேட் பண்ண 1 or 2 வீக்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஓட்ஸ் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இடத்துல, அதுக்கு முன்னாடி இடத்துல தான் நீங்கள் இருந்தீங்க. சேனல் தயவால் நீங்கள் இவ்வளோ நாள் ட்ராவல் பண்ணீங்க. உங்களுக்காக ஒரு சிலரை பலி கொடுத்தாங்க சேனல். வாட்டர் மெலன் எவிக்ட் ஆகும் போதெல்லாம் நீங்கள் தான் லீஸ்டில் இருந்தீங்க. வாட்டர் மெலன் எங்கேயோ இருந்தார். அவர் மேலே வந்து வேறு ஏதோ ஒரு ரீசனுக்காக வந்து அவர் அனுப்பி விட்டாங்க. அதுக்கப்புறம் இன்னும் ஒருத்தர் 2 பேர் கூட உங்களுக்காக பலி கொடுத்தாங்க. பட் அப்போ கூட நீங்கள் வந்து ஓப்பன் அப் ஆகல. நீங்கள் அப்படியே அந்த என்ன உங்கள் ஜோனோ அதிலே தான் இருந்தீங்க. அந்த கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து நீங்கள் வெளில வரவே இல்லை. அந்த 5-6 பேருக்கு மட்டும் நீங்கள் நல்லவளாக இருந்துட்டீங்க. அதுதான் உங்கள் தங்கச்சி வரும்போது விஜயுமே சொல்லியிருப்பாங்க, நீ ஏன் அப்படி இருக்க, பாரு பாரு எல்லா ப்ரொமோலையும் வரா, நீ ஏன் வர மாட்ற, அந்த அன்பு கேங்லேருந்து வெளில வான்னு சொல்லிட்டு அவங்களே சொல்லியிருப்பாங்க. ஏன்னா உங்களோட மைனஸ் வந்து உங்கள் தங்கச்சியே சொன்னாங்க, நாங்கள் சொல்லணும்னு அவசியம் இல்லை. அப்புறம் நீங்கள் ஒரு இடத்துல வன்மத்தை விதைச்சிருக்கீங்க Parvathy மேலே. ஏன்னா அவங்க உள்ளே இருக்கும்போது இந்த நான்வெஜ் சமைச்ச பார்த்த கழுவ மாட்டேன்னு சொன்னாங்க. ஏன்னு கேட்கும்போது இல்லை நான் நான்வெஜ் சாப்பிட மாட்டேன்னு சொன்னாங்களாம். அப்போ நீங்கள் சொல்லியிருக்கீங்க இல்லை உங்களை பார்த்தா அப்படி தெரியலையேன்னு கேட்டிருக்காங்க கனித்திரு. பார்த்தோன்னே எப்படி நீங்கள் கண்டுபிடிப்பீங்கன்னு Parvathy கேட்டிருக்காங்க கனித்திருவை. இல்லை இல்லை எனக்கு அப்படி தான் தோணுதுன்னாங்களாம். இல்லை நான் ஆர்த்தடாக்ஸ் ஃபேமிலி, அதெல்லாம் நான் சாப்பிட மாட்டேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை வந்து இந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. அப்போ ஆர்த்தடாக்ஸ் ஃபேமிலின்னு என்னது? அவங்க வந்து ஒரு ஜாதி ரீதி, ஸோ அந்த மாதிரி ஒரு கட்டமைப்பிலேருந்து கொண்டு போய் அவங்கள சேர்க்குறாங்க. அவங்க வந்து பெண்ணியவாதி பெரியாரிஸ்ட்டுன்றாங்க. பட் இது வந்து ஆர்த்தடாக்ஸ் ஃபேமிலி எப்படி சொல்லலான்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏங்க அது அவங்க இஷ்டங்க, சாப்பிட்றது சாப்பிடல. இப்போ நம்ம வீட்டிலே பார்த்தீங்கன்னா ஒரு சில ஃபீமேல்ஸ் இருப்பாங்க, லேடிஸ் இருப்பாங்க இல்லையா, வீட்டு லேடிஸு, அவங்க நான்வெஜ் சாப்பிடாதவங்களா இருப்பாங்க. அவங்ககிட்ட போய் நீங்கள் நான்வெஜ் பாத்திரமோ தட்டோ கழுவ சொன்னீங்கன்னா கண்டிப்பாக கழுவ மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த ஸ்மெல்லு ஒரு மாதிரி இருக்கும், அவங்க ஒரு மாதிரி கொமட்டின்னு வரும்னு சொல்லுவாங்க. அதுதான் அவங்க உள்ளே பண்ணியிருக்காங்க. ஸோ இதை கூட உங்களால் புரிஞ்சிக்க தெரியல. இதே வந்து உங்கள் வீட்டில் யாருன்னா சொல்லியிருந்தா இந்த மாதிரி தான் கேட்டிருப்பீங்களா கனித்திரு அவர்களே?
ஏற்கனவே வந்து விக்ரம் தான் வந்து எல்லார் மேலேயும் வன்மத்தை தெளிச்சிட்ருக்காரு. நீங்கள் வந்து ஒரு சில வீடியோவில் வந்து எல்லாரை பற்றி நார்மலாக சொன்னீங்க. பட் மறுபடியும் உங்கள் பழைய வன்மத்தை வந்து நீங்கள் கக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. இதெல்லாம் நல்லதுக்கு இல்லைன்னு தான் சொல்லணுங்க. உங்களுக்குமே நல்லது இல்லை. ஏன்னா வெளில வந்துட்டீங்க, அது கேமோட முடிஞ்சு போச்சு. இப்போ வெளில வந்தோடனே எல்லார் மேலேயும் வந்து அன்பாக இருங்க. ஏன் அந்த அன்பை காமிக்க மாட்டேங்க? உங்கள் அன்புன்றது வந்து ஒரு சில அந்த நபருக்குள்ளே தான் அன்பா? அது பேர் அன்பு இல்லைங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்குள்ள அன்பு இருக்கிறதுல வந்து அது அன்பே இல்லை. உங்களுடைய சுயநலத்துக்காக நீங்கள் பண்ணுறதுன்னு தான் சொல்லணும். ஸோ நீங்கள் எவ்வளோ தான் ஒருத்தரை வந்து நீங்கள் கார்னர் பண்ணுறீங்களோ, எவ்வளோ வந்து அவங்க வன்மத்தை அவங்க மேலே விதிக்கிறீங்களோ, ஸோ அவங்க இன்னும் இன்னும் அது உரமாக எடுத்துகிட்டு வளர தான் செய்வாங்க. ஸோ இதுக்கப்புறம் சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு நம்ம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க மக்களே. மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.